வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் 5/2/2020 வழக்கில் ஒரு பாகப்பிரிவினை வழக்கில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். என்கிட்ட இதுபோல் ஒரு வழக்கு இருக்குது. நான் பாகப்பிரிவினை கோரி ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறேன். அந்த வழக்கில் ஏ ஷெட்யூலாக பூர்வீக சொத்தையும் பி ஷெட்யூலாக பூர்வீக சொத்தின் வருமானத்திலிருந்து கிடைச்ச சொத்தையும் காட்டி அதில் எங்களுக்கு ஷேர் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். இப்போ பூர்வீக சொத்தின் வருமானத்திலிருந்து ஒரு சொத்து வாங்கப்பட்டதாக நாம் வழக்கை தாக்கல் செய்யும் பொழுது அந்த வழக்கை நாம் ஆரம்ப கட்டமாக எப்படி நிரூபிப்பது, எந்த நேரத்தில் அந்த நிரூபிக்கக்கூடிய சுமை பிரதிவாதிகளுக்கு மாறும்? பூர்வீக சொத்தின் வருமானத்தில் இருந்து தான் ஒரு சொத்து வாங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நாம் வழக்கை தாக்கல் செஞ்சால் அந்த வழக்கிற்கு தேவையான அடிப்படை கூறுகள் என்ன, அதை நம்ம நீதிமன்றத்தில் எப்படி சவால் செய்வது அப்படிங்கிறதுக்காக நான் முன் தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த வழக்கின் தீர்ப்பு. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, பூர்வீக சொத்தின் வருமானத்தில் இருந்து ஒரு சொத்து வாங்கப்பட்டால் அந்த சொத்தையும் பூர்வீக சொத்தாக தான் கருதணும், அந்த சொத்துலையும் கோபார்சனர்கள் இயற்கையாகவே பாகம் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் சுப்புலட்சுமி என்ற பாப்பாயி. பிரதிவாதிகள் 4 பேர் இருக்கிறாங்க. ராமசாமி பிள்ளை, ராதாமணி, மரகதம், கார்ப்பரேஷன் வங்கி. இந்த வழக்கில் இரண்டாவது மேல்முறையீடு நிலுவையில் இருக்கும் பொழுது ஒன்றாவது பிரதிவாதி இறந்துடுறாரு. அதனால் அவருடைய மகள் மூணாவது பிரதிவாதியாக இந்த வழக்கில் சேர்க்கப்படுறாங்க. அதை எப்போ எந்த சூழ்நிலையில் சேர்க்கப்படுறாங்க அப்படிங்கிறத நான் பின்னாடி டீட்டெயில்டாக சொல்லுவேன். இப்போ இந்த வாதியான சுப்புலட்சுமியின் மாமனார் மாமியார் தான் இந்த வழக்கில் கண்ட 1, 2 பிரதிவாதிகள். இந்த மரகதம் கார்ப்பரேஷன் வங்கி இவங்க 2 பேருமே இந்த வழக்கு ஏ அட்டவணை சொத்துல வாடகைக்கு குடியிருப்பவர்கள். இந்த வாதி வழக்கில் மொத்தம் 3 ஐட்ட சொத்தை காட்டுறாங்க. ஏ ஐட்ட சொத்து வீடு, பி ஐட்ட சொத்து அது என்ன சொத்துன்னு தெரியலை, சி ஐட்ட சொத்து தன்னுடைய சீதன பொருட்களையும் தன் கணவர் பங்களிப்பாக கொடுத்த ரூபாய் 28,700 லாபத்தோடு திருப்பி தரணும் அப்படின்னு கேட்டு மெயினாக வழக்க போடுறாங்க. நேரடியாக பிளைண்ட் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இப்போ அந்த வாதியான சுப்புலட்சுமி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட 1-2 பிரதிவாதிகள் என் மாமனார் மாமியார், அவர்களுடைய மகன்தான் என் கணவர். என் கணவர் பேர் சுரேஷ்குமார். எனக்கும் சுரேஷ்குமாருக்கும் 13/11/1988 திருமணம் நடந்துச்சு. என் கணவர் ஸ்டீல் டெக் என்ற தொழில் நிறுவனத்தை நடத்தி வந்தார். அவருக்கு ரூபாய் 28,700 ப்ராவிடென்ட் ஃபண்டாக கிடைத்தது. திருமணத்திற்கு பிறகு என் கணவர் எனக்கு சொந்தமான 35 பவுன் நகைகளை அடமானம் வைத்து வீட்டு உபயோகப் பொருட்களையும் கார் மற்றும் இருசக்கர வாகனங்களையும் வாங்கி போட்டார். நானும் என் கணவரும் என் மாமனார் மாமியார், அதாவது 1-2 பிரதிவாதிகளோடு சேர்ந்து இந்து கூட்டு குடும்பமாக வாழ்ந்து வந்தோம். என் மாமனார் குடும்ப கர்த்தாவாக செயல்பட்டு வந்தார். என் மாமனாருக்கும் அவரது சகோதரர்களுக்கும், அதாவது ஒன்றாம் பிரதிவாதி, என் மாமனாருக்கும் அவர் சகோதரர்களுக்கும் இடையே 1958 குடும்ப சொத்துக்களை பொறுத்து ஒரு பாகப்பிரிவினை வழக்கு நடந்தது. அந்த வழக்கானது பின்னர் அவர்களுக்கிடையே சமாதானமாக முடிக்கப்பட்டது. அப்படி சமாதானமாக முடிக்கப்பட்டதில் என் மாமனாருக்கு 3ல் 1 பாக சொத்து ஒதுக்கப்பட்டது. அப்படி சொத்து ஒதுக்கப்பட்ட பிறகு என் மாமனார் தனக்கு கிடைச்ச சொத்துல மேற்கு பகுதியை 1961 கிருஷ்ணன் ஆச்சாரி அப்படிங்கிறவருக்கு விற்றுட்டார். கிழக்கு பகுதியை 1963 அவரது சொந்த தம்பிக்கு வித்துட்டார். இந்த ரெண்டு சொத்துக்களையும் விற்றதன் மூலமாக கிடைத்த வருமானத்தை கொண்டு இந்த வழக்கில் கண்ட ஏ ஷெட்யூல் சொத்தை அவர் வாங்கினார். பின்னர் அந்த சொத்துல அவர் கட்டுமானமும் கட்டினார். அதனால் இந்த வழக்கில் கண்ட ஏ ஷெட்யூல் சொத்து கூட்டு குடும்பத்தின் நிதியிலிருந்து என் மாமனார் பெயருக்கு வாங்கப்பட்ட சொத்து. அந்த சொத்துல என் கணவருக்கும் கோபார்சனர் அப்படிங்கிற அடிப்படையில் பங்கு இருக்குது. என் கணவருக்கு ஒரு சகோதரியும் இருக்கிறார். அவருக்கு திருமணமாகிவிட்டது. அவர் தான் அடிக்கடி இந்த ஏ ஷெட்யூல் சொத்தில் வந்து தங்கிட்டு போகிறாரு. அதுபோக ஏ ஷெட்யூல் சொத்தில் ஒரு பகுதியை 4-5 பிரதிவாதிகளுக்கு என் மாமனார் வாடகைக்கும் விற்று வாடகை பெற்று வருகிறார். என் கணவர் எனது நகைகளை விற்றதன் மூலம் கிடைத்த பணத்தையும் ப்ராவிடென்ட் ஃபண்டு மூலமாக கிடைத்த பணத்தையும் இந்த வழக்கு சொத்தை வாங்குவதற்கும் கட்டுமானம் கட்டுவதற்கும் கொடுத்துருக்காரு. இதற்கிடையில் என் கணவர் இறந்து போனார். அவருக்கு நான் மட்டுமே சட்டப்பூர்வ வாரிசு. வழக்கு சொத்துல எனக்குரிய பாகத்தை திருப்பி கேட்டேன். என் சீதன பொருட்களையும் திருப்பி கேட்டேன். இது தொடர்பாக பல பஞ்சாயத்து நடந்துச்சு. எனக்கு பங்கும் தரலை, என் சீதன பொருட்களையும் தரலை.
மாறாக அந்த பஞ்சாயத்தில் என்கிட்ட எழுதப்படாத வெற்று பேப்பர்களில் கையெழுத்து வாங்கிட்டாங்க. எனக்கு சொத்தில் பங்கு தரவும் மறுத்துட்டாங்க. அதனால் நான் பங்கு கேட்டு என் வழக்கறிஞர் மூலமாக நோட்டீஸ் அனுப்பினேன். அந்த நோட்டீஸுக்கு தவறான சங்கதிகளுடன் என் மாமனார் மாமியாரும் எனக்கு ரிப்ளை கொண்டு கொடுத்தாங்க. ஏ அட்டவணை சொத்து சட்டப்படி இந்து கூட்டு குடும்ப சொத்து, கூட்டு குடும்பத்தின் வருமானத்திலிருந்து வாங்கின சொத்து, அதனால் அந்த சொத்தில் எனக்கு அரைப்பங்கு இருக்குது. அதே மாதிரி பி ஷெட்யூலில் எனக்கு அரைப்பங்கு இருக்குது. சி ஷெட்யூலாக என்னுடைய சீதன பொருளையும் என் கணவர் கொடுத்த பணத்தையும் நான் காட்டியிருக்கிறேன். அதையும் எனக்கு லாபத்தோடு திருப்பி தர உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு வந்து சூட் ஃபார் பார்ட்டிஷன், சீதன பொருட்களை திரும்ப தர உத்தரவிட கோரியதுக்கு வந்து மேண்டேட்டரி இன்ஜெக்ஷன். இந்த வழக்கிற்கு பிரதிவாதிகள் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் மாமனார் என்ன சொல்கிறாரு? ஒன்றாம் பிரதிவாதி தான் மாமனார். மாமனார் என்ன சொல்கிறாரு? வாதியின் திருமணத்திற்கு பிறகு வாதியும் அவரது கணவரும் எங்களோடு சேர்ந்து இந்து கூட்டு குடும்பமாக வாழ்ந்து வந்தார்கள் அப்படிங்கிறது பொய். அதே போல் ஏ அட்டவணை சொத்து பூர்வீக சொத்தை விற்றதன் மூலமாக கிடைத்த வருமானத்திலிருந்து என் பெயருக்கு வாங்கப்பட்டது அப்படிங்கிறதும் பொய். ஏ அட்டவணை சொத்து என்னுடைய சுய சம்பாத்திய சொத்து, குடும்பத்துக்கும் அந்த சொத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நான் ராமலிங்க நகர் கூட்டுறவு வீடு கட்டும் சங்கத்தில் உறுப்பினராக இணைந்து தவணை முறையில் பணம் செலுத்தி இந்த வழக்கு ஏ ஷெட்யூல் சொத்தை நான் வாங்கினேன். அந்த தவணைகள் முழுவதையும் நான் தான் அடைச்சேன். என் சொந்த பணத்திலிருந்தும் அடைச்சேன், நான் கடன் வாங்கியும் அடைச்சேன். ஏ ஷெட்யூல் சொத்தை வாங்குவதற்கோ அல்லது அதில் கட்டுமானங்கள் கட்டுவதற்கோ வாதியின் கணவர் எந்த காலத்திலையும் எந்த பணமும் செலவழிக்கலை. பூர்வீக சொத்தை விற்று அதன் மூலம் கிடைத்த வருமானத்தை கொண்டு இந்த வழக்கு ஏ ஷெட்யூல் சொத்தை வாங்கலை. நான் Coimbatore mill stores general suppliers நிறுவனத்தில் விற்பனை மேலாளராக பணிபுரிந்து வந்தேன். அதன் மூலம் எனக்கு வருமானம் வந்தது. எனது கடின உழைப்பின் மூலமாக கிடைத்த வருமானத்தை கொண்டு அந்த ஏ ஷெட்யூல் சொத்தை நான் வாங்கினேன். அதுபோக நான் ஸ்ரீராம் டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனத்தில் நான் பங்குதாரராகவும் இருந்தேன். அதன் மூலமாகவும் நான் பணம் சம்பாதிச்சேன். அந்த பணத்தையும் போட்டு தான் வீடையும் கட்டுமானத்தையும் கட்டினேன். என் மகனான சுரேஷ்குமார், அதாவது வாதின் கணவர், ஒருபோதும் இந்த சொத்தை வாங்குவதற்கு பணம் கொடுக்கலை. உண்மையில் அவர் தமிழ்நாடு தொழில்துறை முதலீட்டு நிறுவனத்திலேருந்து கடன் பெற்று தொழில் நடத்தினார். அந்த தொழிலும் லாபகரமாக நடக்கலை. அவரால் கடனுக்குரிய வட்டியை கூட செலுத்த முடியலை. வழக்கு சொத்தில் யாரும் வாடகைதாரராக இல்லை. நான் வாடகை பணம் பெறவும் இல்லை. வாதி கோரியிருக்கப்படி சீதன பொருட்களை அவங்ககிட்ட ஏற்கனவே நான் கொடுத்துட்டேன்.
ஏற்கனவே விற்கப்பட்ட சொத்துக்களின் வருமானம், அதாவது பூர்வீக சொத்தை விற்றதன் மூலமாக கிடைத்த வருமானத்தை கொண்டு தான் என் மகளுக்கு நான் திருமணம் பண்ணேன். என் மகனான சுரேஷ்குமார், அதாவது வாதியின் கணவரின் கல்வி செலவுக்காகவும் நான் செலவு பண்ணிட்டேன். அதனால் ஏ8 சொத்து என்னுடைய சுய சம்பாத்திய சொத்து, எந்த காலத்திலும் அது கூட்டு குடும்ப சொத்து கிடையாது. அதனால் அந்த சொத்தில் வாதிக்கு எந்த பங்கும் கிடையாது அப்படின்னு சொல்லி வழக்கை தள்ளுபடி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறார். இந்த வழக்கில் விசாரணை ஆரம்பிக்கப்படுகிறது. வாதி தரப்பில் 2 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 9 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. 10 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து வாதி முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. முதல் மேல்முறையீடும் தள்ளுபடி செய்யப்படுகிறது. அதன் பிறகு இந்த வாதி உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு செய்கிறாங்க. இந்த இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வர்றப்போ மாமனார் ஒன்றாம் பிரதிவாதி இறந்து போகிறார். அதனால் அவருடைய மகள் இந்த வழக்கில் மூணாவது பிரதிவாதியாக சேர்க்கப்படுகிறார்கள். ஏற்கனவே மனைவி வந்து ஒன் ஆஃப் the டிஃபெண்டண்ட்டாக இருக்கிறாங்க. இப்போ மூணாவது பிரதிவாதியாக மகள் சேர்க்கப்பட்ட பிறகு மகள் ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் மகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வாதி பாகப்பிரிவினை கோரி வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார். ஆனால் என்னை அந்த வழக்கில் ஒரு கட்சியாக சேர்க்கலை. அதனால் வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற பாகப்பிரிவினை வழக்கானது நான் ஜாயிண்டர் ஆஃப் நெசசரி பார்ட்டியில் அடிபடுது. என்னை சேர்க்காம விட்டதனால நான் வழக்கு விசாரணையில் பங்கேற்கும் நியாயமான வாய்ப்பு எனக்கு மறுக்கப்பட்டிருக்கு. எங்கள் அப்பா இறந்ததுனால தான் நான் சேர்க்கப்பட்டிருக்கேனே தவிர இண்டிவிஜுவலாக வாதி என்னைய சேர்க்கலை. இந்த வழக்கு சொத்து எங்கள் அப்பாவுக்கு மட்டுமே சொந்தமானது. எங்கள் அப்பா 1966இல் இந்த சொத்தை வாங்கினார். கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினராக சேர்ந்து தவணை முறையில் இந்த சொத்தை வாங்கினார். எங்கள் அப்பா அந்த சொத்தை கிரையம் வாங்கும்போது என் சகோதரனுக்கு வெறும் 9 வயசு தான். அதனால் அந்த டயத்தில் அந்த சொத்தை வாங்குவதற்கோ அல்லது அதில் கட்டுமானம் கட்டுவதற்கோ என் சகோதரன் பணம் கொடுத்திருக்க முடியாது. வாதிக்கும் என் சகோதரனுக்கும் 1988இல் தான் திருமணம் நடந்தது. அதனால் வாதி அவருடைய திருமணத்திற்கு முன்பாக நடந்த நிகழ்வுகளை குறித்து அவர் சாட்சியமளிக்க அவருக்கு அருகதை இல்லை. வழக்கு சொத்தை வாங்கிய பிறகு 22 வருஷம் கழித்து தான் வாதிக்கே திருமணம் நடந்திருக்கு. எனவே என் சகோதரன் ப்ராவிடென்ட் ஃபண்டு ரூபாய் 28,700ஐயும் இந்த சொத்திற்கு பங்களிப்பாக கொடுத்திருப்பதாக சொல்லுவது வந்து சாத்தியமில்லை. எங்கள் அப்பா வந்து நிறுவனத்தில் வேலை பார்த்தாரு, அதன் மூலமாக நன்கு சம்பாதித்தார். அந்த பணத்தை கொண்டு தான் சொத்து வாங்கினார். அதனால் இந்த வழக்கில் கண்ட ஏ ஐட்ட சொத்து எங்கள் அப்பாவின் சுய சம்பாதித்த சொத்து. ஒருவேளை நீதிமன்றம் இந்த வழக்கு சொத்தை இந்து கூட்டு குடும்ப சொத்து என்று முடிவு செய்தால் மத்திய அரசு 2005 இந்து வாரிசுரிமை சட்டத்தில் கொண்டு வந்த சட்டத்திட்டத்தின்படி எனக்கும் ஒரு பங்கு இருக்குது.
அப்படின்னு சொல்லி வாதியின் வழக்கை தள்ளுபடி பண்ண சொல்லி கேட்குறாங்க. இப்போ இதில் முக்கியமாக மூணாம் பிரதிவாதியோட ஸ்டேட்மெண்ட் வந்து நம்ம பார்க்கணும். மூணாம் பிரதிவாதி என்ன சொல்கிறாங்க? இந்த வழக்கை, இந்த சொத்தை, ஏ சொத்தை எங்கள் அப்பா வாங்கும்போது சுரேஷ்குமாருக்கு 9 வயசு. அப்போ அவர் பணம் கொடுத்துருக்க சான்ஸ் இல்லை. அதே போல் சுரேஷ்குமாருக்கும் இந்த வாதிக்கும் திருமணம் நடந்த ஆண்டு 1988. அப்போனா ப்ராவிடென்ட் ஃபண்டு பணத்தை கொடுத்துவதற்கும் சாத்தியம் இல்லை. அதே நேரத்தில் ஒருவேளை இதை கூட்டு குடும்ப சொத்துன்னு சொல்லிட்டீங்கன்னா 2005 சட்டத்திருத்தம் கொண்டு வந்து மகளுக்கும் பிறப்பாலே பங்கு உண்டுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எனக்கு இந்த சொத்துல ஒரு பங்கு இருக்குது, அதை கொடுங்க. ஒன்று வாதியின் வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க. ஒருவேளை இது கூட்டு குடும்ப சொத்தான் டிசைட் பண்ணிட்டா எனக்கு ஒரு பங்கு உண்டு, அதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட்டை போடுறாங்க. சரியா? இந்த வழக்கு விசாரணை ஆரம்பமாகுது. முக்கியமாக இந்த வாதி தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறார்? நிறைய சங்கதிகளை கூறி அவர் வாதத்தை வைக்கிறாரு. நிறைய முன் தீர்ப்புகளையும் சுட்டி காட்டிருக்காரு. இந்த முன் தீர்ப்புகள்லாம் ஒன்று ஒன்றா போய் நம்ம பார்க்கணும். நான் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதில் ஏதாவது முக்கிய தீர்ப்புகள் கிடைக்கும்போது கண்டிப்பாக ஒரு வீடியோவோ போடுவோம். இப்போ இந்த வாதி தரப்பில் நீதிமன்றத்தில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாரு அப்படின்னா, வாதிக்கும் சுரேஷ்குமாருக்கும் 1988 திருமணம் நடந்திருக்கு. சுரேஷ்குமார் 1991 இறந்து போனார். பூர்வீக சொத்தை விற்று அதில் கிடைத்த வருமானத்தை கொண்டு மாமனார் வந்து இந்த வழக்கில் கண்ட ஏ ஷெட்யூல் சொத்தை அவர் வாங்கியிருக்கிறாரு. ஒரு கூட்டு குடும்பத்திற்கு சொத்து இருந்து வருமானம் இருந்து அதை கொண்டு வழக்கு சொத்து வாங்கப்பட்டது என்று வாதி முதற்கட்டமாக நிரூபித்து விட்டால் அந்த சொத்து இந்து கூட்டு குடும்ப சொத்து கிடையாது, அது என்னுடைய தனிப்பட்ட சொத்து அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய சுமை அந்த குடும்ப உறுப்பினருக்கு மாறிடும். அதாவது பர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து வாதிக்கிட்ட இருந்து யார் சொத்து எனது தனிப்பட்ட சொத்து என்று சொல்கிறாரோ அவருக்கு ஷிஃப்ட் ஆயிரும். இந்த வழக்கில் கண்ட மாமனாருக்கு ஒன்றாம் பிரதிவாதிக்கு குடும்ப சொத்து ஒரு பாகப்பிரிவினை வழக்கு மூலமாக கிடைச்சிருக்கு. அந்த சொத்தை அவர் வந்து 2 பேருக்கு விற்றிருக்கிறாரு. 1961 கிருஷ்ணதாசாரிக்கு விற்றிருக்காரு. 1963 அவர் சொந்த தம்பிக்கு விற்றிருக்கார். இந்த 2 கிரயங்கள் மூலமாகவும் மாமனாருக்கு ரூபாய் 11,500 கிடச்சிருக்கு. அந்த சொத்தில் கிடைச்ச வருமானத்தை கொண்டு 1964 இந்த வழக்கு ஏ அட்டவணை சொத்தை காட்டார். ஏ அட்டவணை சொத்தை 5628 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கிறாரு. அதாவது சொத்தை விற்றது 11,500 ரூபாய்க்கு விற்றுருக்கார். புதிய சொத்தை வந்து வாங்கினது 5628 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கார். இந்த மகளுக்கு, ஒன்றாம் பிரதிவாதியின் மகளுக்கு வந்து 1974 திருமணமாகி போச்சு. வழக்கு சொத்து எப்போ வாங்கப்பட்டிருக்கு? 1966 வாங்கப்பட்டிருக்கு. எனவே முழு கிரைய தொகையையும் மகள் திருமணத்திற்காக செலவு செய்ததாக கூறுவதை ஏற்க முடியாது. அதே போல் மகனின் கல்வி செலவுக்காகவும் பயன்படுத்தியிருக்க கூடாது. எந்த ஒரு கூட்டுறவு சங்கத்திடமிருந்தும் சொத்தை கிரயம் வாங்கும் நபர் முதல்ல பணத்தை கொடுத்துடணும். பணத்தை கொடுத்த பிறகு தான் கிரைய பத்திரத்தை முடிப்பாங்க. சொத்துக்களை விற்ற உடனேயே இந்த ஒன்றாம் பிரதிவாதி அந்த கூட்டுறவு சங்கத்தில் ஒரு உறுப்பினராக சேர்ந்துட்டார். அதன் பிறகு மீதி பணத்தை செலுத்தியிருக்கிறாரு. அதன் பிறகு அவர் பேருக்கு கிரயம் முடிச்சிட்டாங்க. பொதுவாக இந்து கூட்டு குடும்பத்தின் கர்த்தாவினுடைய பணி மனைவி மற்றும் குழந்தைகளை பராமரிப்பது தான். நான் குழந்தைகளுக்கு கல்வி கொடுத்தேன், நான் குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வச்சேன் அப்படிங்கிறத அவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்த முடியாது. சொத்தை விற்கும்போது ஒன்றாம் பிரதிவாதி ஏற்கனவே பணியில் தான் இருந்தார். அதனால் அவருக்கு நல்ல வருமானம் வந்துச்சு. அதன் மூலமாகத்தான் அவர் குடும்பத்தை பராமரித்தார். கூட்டு குடும்பம் இருப்பது கண்டறியப்பட்டதும் அந்த குடும்பத்தால் கையகப்படுத்தப்பட்ட சொத்தும் தொழிலும் அந்த குடும்பத்திற்கு சொந்தமானதாக அனுமானிக்கணும். இந்த வழக்கில் பூர்வீக சொத்து பாகப்பிரிவினை வழக்கு மூலமாக கிடைக்கிது. அந்த சொத்தை 2 பேருக்கு விற்கிறாரு. விற்ற உடனேயே கூட்டுறவு சங்கத்தில் இணைகிறாரு. இணைஞ்சி சொத்தை கிரயம் முடிச்சிட்டாரு. அதனால் இந்த வழக்கு ஏ அட்டவணை சொத்தும் குடும்ப சொத்து தான். அதனால் இதையெல்லாம் கீழமை நீதிமன்றங்கள் சரியாக கன்சிடர் பண்ணாமல் இந்த வாதினோட வழக்கை தள்ளுபடி செய்திருப்பது தப்பு அப்படின்னு சொல்லி வாதாடி செகண்ட் அப்பீல் அலோவ் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. இந்த மகள் மற்றும் மாமியார் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கீழமை நீதிமன்றத்தில் என்ன வச்சாங்களோ அதே வாதத்தை வைக்கிறாங்க. என்ன வாதத்தை வைக்கிறாங்க? இது ஏ ஐட்ட சொத்து என்னோட சுய சம்பாத்திய சொத்துன்னு வாதத்தை வைக்கிறாங்க. வாதி தரப்புலையும் ஆஜரான வழக்கறிஞர் பல முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டுறாரு. இந்த பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞரும் பல முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்டால் ஹைகோர்ட்டு என்ன சொல்கிறாங்க? ஹைகோர்ட்டு பக்கம் பக்கமாக நிறைய சொல்லியிருக்காங்க. நாம் எப்படி டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க இந்த வழக்கை அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, வாதி வழக்கு ஏ ஐட்ட சொத்தில் அரை பங்கும், பி ஐட்ட சொத்தில் அரை பங்கும், சி ஐட்டத்தில் காட்டப்பட்டுள்ள சீதனை பொருட்களையும் ரூபாய் 28,700 பணத்தை லாபத்தோடும் திருப்பி தரணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது வாதி அவருக்குரிய சீதன பொருட்களை இந்த மாமனார் மாமியாரிலிருந்து பெற்றுக்கொண்டார். அதனால் சி ஷெடியூலை பொறுத்து நாம் கட்சி பண்ண வேண்டியது இல்லை. இந்த வழக்கில் தீர்மானிக்கப்பட வேண்டிய முக்கியமான ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த வழக்கு ஏ ஐட்ட சொத்து மாமனாரின் சுய சம்பாத்திய சொத்தா அல்லது அந்த சொத்து இந்து கூட்டு குடும்ப சொத்தா அப்படிங்கிறது தான்.
வழக்கு ஏ ஐட்ட சொத்தை, அதாவது ஏ அதுதான் டிஸ்பியூட் ப்ராப்பர்ட்டி, அந்த சொத்தை 29/8/1966 ஒன்றாம் பிரதிவாதி வாங்கியிருக்கிறாரு. அதில் கிரையத்தொகையாக 5628 ரூபா காட்டியிருக்கு. அதில் டெபாசிட்டாக, அதாவது விற்பனையாளரிடம் 4628 ரூபா கொடுத்ததாக காட்டப்பட்டிருக்கு. இந்த சொத்தை மாமனார் கிரயம் வாங்கும் முன்பாக இந்த மாமனாருக்கு பாகப்பிரிவினை வழக்கு மூலமாக ஒரு சொத்து கிடச்சிருக்கு. அந்த சொத்தின் மேற்கு பகுதியை 1961 கிருஷ்ணன் ஆசாரிக்கு விற்றுருக்காரு. அதை எவ்வளவுக்கு விற்றுருக்காருன்னா 9,500 ரூபாய்க்கு விற்றுருக்காரு. அந்த கிரைய பத்திரத்தில் மற்றொரு சொத்தை வாங்குவதற்காக நான் சொத்தை விற்பதாக குறிப்பிட்டு இந்த ஒன்றாம் பிரதிவாதி கிரயம் கொடுத்துருக்காரு. கிருஷ்ணன் ஆசாரிக்கு கிரயம் கொடுத்த பிறகு இந்த ஒன்றாம் பிரதிவாதி 1963 2000க்கு தனது சகோதரனுக்கு கிழக்கு பகுதியை விற்கிறார். இந்த ரெண்டு கிரயத்தின் மூலமாக ஒன்றாம் பிரதிவாதி கைக்கு 11,500 ரூபா வந்திருக்கு. அப்போது ரெண்டுமே பூர்வீக சொத்து, அதை ஒன்றாம் பிரதிவாதி விற்கிறாரு. அப்படி விற்பதன் மூலமாக அவர் கைக்கு வருமானம் எவ்வளோ வருது? 11,500 ரூபா வருது. இப்படி 11,500 ரூபா தன் கைக்கு வந்தவுடன் இவர் என்ன செய்கிறாரு? உடனடியாக ராமலிங்கம் நகர் கூட்டுறவு வீடு கட்டும் சங்கத்தில் ஒரு உறுப்பினராக சேர்ந்துடுறாரு. அதில் பணம் கட்டிடுறாரு. 1000 ரூபாயை மட்டும் மிச்சம் வச்சுக்கிட்டு முழு பணத்தையும் கட்டிட்டு இந்த 1000 ரூபாயை அதுக்கப்புறம் கட்டி அவர் பேருக்கு கிரயம் முடிச்சிட்டார். இந்த ஒன்றாம் பிரதிவாதி மாமனார் அவர் குடும்ப சொத்தை கிருஷ்ண ஆசாரிக்கும் அவரது சகோதரருக்கும் விற்கும்போது இந்த வாதிக்கு 4 வயசு. அப்போ பூர்வீக சொத்தை விற்கும்போது இந்த வாதியின் கணவர், அதாவது சாரி வாதியின் கணவருக்கு 4 வயசு சுரேஷ்குமாருக்கு. அப்போ பூர்வீக சொத்தை விற்கும் பொழுது இந்த வாதியின் கணவர் பிறந்து விட்டார். அதனால் அந்த ஒன்றாம் பிரதிவாதி சொத்தை விற்கும்போது அந்த சொத்திற்கு இந்த வாதியின் கணவரும் ஒரு கோபார்சனர் ஆவார். அந்த சொத்தை 11,500 ரூபாய்க்கு விற்கிறாரு. விற்றதன் மூலமாக கிடைத்த வருமானத்தை கொண்டு தான் இந்த வழக்கு ஏ ஐட்ட சொத்தை வாங்குறாரு. ஒன்றாம் பிரதிவாதி சுரேஷ்குமாருக்கு கல்விக்காக செலவு பண்ணதாகவும், மகளுக்கு திருமணத்திற்காக செலவு பண்ணதாகவும், குடும்பத்திற்காக செலவு பண்ணதாகவும் இந்த ஒன்றாம் பிரதிவாதி கூறுவதை ஏற்க முடியாது. குடும்ப தேவைக்காக ஒன்றாம் பிரதிவாதி 11,500 ரூபாயும் செலவழிச்சிருக்க முடியாது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் 11,500 ரூபாங்கிறது மிகப்பெரிய தொகை. அந்த சமயத்தில் சுரேஷ்குமார் குழந்தை, அவனுக்கு 4 வயசு தான் ஆயிருக்கு.
அவனுடைய கல்வி செலவுக்காக அவ்வளோ தொகையும் செலவழிச்சிருக்க முடியாது. சொத்தை 1966 தான் வாங்கியிருக்காரு. ஆனால் மகளுக்கு 1974 தான் திருமணம் ஆகிருக்கு. அப்படியானால் அந்த வருமானத்தை கொண்டு தான் மகள் திருமணத்தை நடத்தியிருக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி இந்த ஏ அட்டவணை சொத்து பூர்வீக சொத்தை விற்றதன் மூலமாக கிடைத்த வருமானத்திலிருந்து தான் வாங்கப்பட்ட சொத்து. விற்கப்பட்ட போது இந்த வாதியின் கணவர் பிறந்து விட்டதால் அவரும் ஒரு கோபார்சனர். அதனால் பூர்வீக சொத்தை விற்றதன் மூலமாக கிடைத்த வருமானத்தை கொண்டு இந்த வழக்கு ஏ அட்டவணை சொத்தை வாங்கியிருப்பதனால் அதுவும் இந்து கூட்டு குடும்ப சொத்து, அதில் அந்த வாதியின் கணவருக்கும் ஒரு பங்கு உண்டுன்னு சொல்லி டிசைட் பண்ணிடுறாங்க ஃபஸ்ட்டு. அடுத்ததாக மூணாம் பிரதிவாதி ஒரு முக்கியமான ஒரு வாதத்தை வச்சுருக்கிறாங்க. இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். என்ன வாதத்தை வைக்கிறாங்க? ஒருவேளை இந்த நீதிமன்றம் இந்த வழக்கு சொத்து இந்து கூட்டு குடும்ப சொத்து அப்படின்னு முடிவு செஞ்சால் 2005 இந்து வாரிசுரிமையில் கொண்டு வந்த சட்ட திருத்தத்தின்படி பிரிவு 6இன்படி எனக்கும் அந்த சொத்துல பங்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாதத்தை ஏற்க முடியுமா அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல ஒரு 2-3 தீர்ப்பை சுட்டி காட்டிட்டு, குறிப்பாக பேரா 24 என்ன சொல்கிறாங்கன்னா, வாதி இந்த பாகப்பிரிவினை வழக்கை 1992 தாக்கல் செஞ்சிருக்கிறார். அந்த சமயத்தில் பூர்வீக சொத்துல மகளுக்கு பாகம் கிடையாது. அதன் பிறகுதான் 2005 சட்ட திருத்தம் வந்திருக்கு. இந்த 2005 சட்ட திருத்தமானது பின்னோக்கி பொருந்தாது, வருங்காலத்திற்கு மட்டுமே தான் பொருந்தும். வழக்கை தாக்கல் செஞ்ச காலத்தில் இந்த மூணாம் பிரதிவாதிக்கு சொத்துல பங்கு இல்லாத நிலையில் இப்போ வந்து 2005 சட்டத்திருத்தத்தின்படி எனக்கு பங்கு உண்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த சட்டத்திருத்தமானது பின்னோக்கி செல்லாது, வருங்காலத்திற்கு எதிர்காலத்திற்கு தான் பொருந்தும். அதனால் அந்த வழக்கு சொத்துல மகளுக்கு எந்த பங்கும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. குறிப்பாக பேரா 24. இதை ஏன் நான் இந்த இடத்துல அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வழக்கில் பாருங்கள், பூர்வீக சொத்தை விற்றுருந்தாங்க. அந்த சொத்தை விற்றதன் மூலமாக கொண்டு ஒரு சொத்தை வாங்குறாங்க. அந்த சொத்தை பொறுத்து எந்த பாக பிரிவினையும் நடைபெறவில்லை. சரியா? 1992 இந்த வாதி வந்து வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. இந்த பிரதிவாதி மகளுக்கு 1974 திருமணமாகி போச்சு. இந்த ஏ அட்டவணை சொத்தை பொறுத்த வரைக்கும் தந்தைக்கும் மகனுக்கும் இடையே எந்த பாக பிரிவினையும் நடக்கலை. வழக்கு 1992 ஃபைல் பண்ணிடுறாங்க. ஆனால் இறுதி தீர்ப்பு கொடுக்கப்படவில்லை. கீழமை 2 நீதிமன்றங்களும் வாதினோட வழக்கை தள்ளுபடி தான் பண்ணியிருக்கிறாங்க. ஹைகோர்ட்டில் நிலுவையில் இருக்கும்போது ஹைகோர்ட் என்ன, சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் நிலுவை ஹைகோர்ட்டில் நிலுவை ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, 1992 வாதி வழக்கை தாக்கல் பண்ணியாச்சு. அந்த டயத்தில் மகளுக்கு பூர்வீக சொத்துல பங்கு கிடையாது.
2005 சட்டத்திருத்தம்படி எனக்கும் பங்கு உண்டுன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா இந்த சட்டம் வந்து பின்னோக்கி செல்ல பொருந்தாது, எதிர்காலத்துக்கு தான் பொருந்துன்னு சொல்லிட்டாங்க ஹைகோர்ட்டு இந்த வழக்கில். ஆனால் இன்றைக்கி அப்படியே நடக்குது. 1960, 1965 திருமணமானவங்க எல்லாரும் இப்போ வழக்கை போட்டுக்கிட்டு தானே இருக்கிறாங்க, வழக்குகள் டிகிரி ஆகிட்டு தானே இருக்குது. அப்போ அந்த பேரா 24 வந்து எப்படி நாம் எடுத்துக்கிறது? இந்த தீர்ப்பில் கண்ட அந்த பேரா 24 எடுத்துக்கிட்டால் பூர்வீக சொத்தில் யாருமே பெண் பிள்ளைகள் வந்து பாகம் கேட்க முடியாது. ஏன்னா அது பின்னோக்கி பொருந்தாது, எதிர்காலத்துக்கு தானே பொருந்தும். வாதி 1992 வழக்கை தாக்கல் செய்கிறார். அந்த சமயத்தில் பூர்வீக சொத்தில் பங்கு கிடையாது. திருத்தச் சட்டம் பின்னோக்கி பொருந்தாது, வருங்காலத்திற்கு மட்டுமே பொருந்தும். எனவே மூணாம் பிரதிவாதிக்கு சொத்தில் எந்த பங்கும் கிடையாது. அப்போ வழக்கை தாக்கல் செய்யும் காலத்தை, அப்போ ஏற்கனவே ஒரு டிஸ்பியூட்டு, ஒரு வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த வழக்கை தாக்கல் செஞ்ச காலத்தில் மகளுக்கு பூர்வீக சொத்தில் பங்கு கிடையாதுன்னா அவங்களுக்கு பங்கு கிடையாது. ஏன்னா அந்த சட்ட திருத்தம் வந்து பின்னோக்கி பொருந்தாது, வருங்காலத்திற்கு மட்டும்தான் பொருந்தும்னு சொல்லி இந்த தீர்ப்பில் சொல்கிறாங்க. அதனால் இந்த தீர்ப்பை நாம் வந்து வசமாக பயன்படுத்திக்கிட்டு நாங்கள் பாகப்பிரிவினை வழக்கை தாக்கல் செஞ்ச காலத்தில் மகளுக்கு வந்து திருமணம் ஆகி போச்சுங்க, அதனால் அவளுக்கு பங்கு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம வாதிட்டு பாகப்பிரிவினை வழக்கில் வெற்றி பெறுவதற்கு இந்த தீர்ப்பில் அந்த பேரா 24 கண்டிப்பாக நமக்கு உதவும். படித்து பாருங்கள். முக்கியமாக இந்த தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்னா, பூர்வீக சொத்தின் வருமானத்தில் இருந்து தான் ஒரு சொத்து வாங்கப்பட்டது அப்படின்னு நீங்கள் நிரூபிக்கணும்னா முதல்ல இந்து கூட்டு குடும்பம் அப்படின்னு ஒன்று இருந்தது அப்படிங்கிறத முதல்ல நிரூபிச்சிடணும். அடுத்ததாக இந்து கூட்டு குடும்பத்திற்கு சொத்து ஒன்று இருந்துச்சுன்னு நிரூபிக்கணும். அந்த சொத்தானது விற்கப்பட்டது, அந்த சமயத்தில் கோபார்சனர் பிறந்து விட்டார் அப்படிங்கிறத நிரூபிக்கணும். இவ்வளத்தையும் நீங்கள் நிரூபிச்சிட்டீங்க அப்படின்னா கூட்டு குடும்ப சொத்தின் வருமானத்திலிருந்து தான் அந்த பர்டிகுலர் சொத்து வாங்கப்பட்டதாக நாம் வாதிடுவதற்கு இந்த தீர்ப்பு கட்டாயமாக உதவும். நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் கூட்டு குடும்பத்திற்கு சொத்து இருந்தது, அதன் மூலமாக வருமானம் வந்ததுன்னு நீங்கள் நிரூபிச்சிட்டிங்கன்னா, எதிர்த்தரப்பில் இல்லைங்க இது கூட்டு குடும்ப சொத்து கிடையாது, ஏன் சுயசம்பாத்திய சொத்து அப்படின்னு வாதாடுனா அந்த பர்டன் ஆஃப் ப்ரூஃப்ங்கிற அது வந்து ஷிஃப்ட் ஆகி யார் தன்னோட சுயசம்பாத்திய சொத்துன்னு போகிறாரோ அவருக்கு ஷிஃப்ட் ஆயிரும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். இதுக்கு மேலே நம்ம இழு இழுன்னு இழுத்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம ஆட்கள்லாம் ரொம்ப நொந்துருவாங்க. ஏற்கனவே 27 நிமிஷம் ஓடிட்டு தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.